வணக்கம். பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் வந்து இப்போ A I B exam zero மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதனுடைய இது வந்து பத்தொம்போதாவது எக்ஸாம் நடக்குது. ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணது செப்டம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பேமெண்ட் மூணு செப்டம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Online registration from A I B nine closed வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பேமெண்ட் மூணு ஆன்லைனில் பண்ணுறது அக்டோபர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடியுது. Last date for correction registration form வந்து அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது. Period of online release of admit cards for candidates அப்படின்னு சொல்லி போட்டு நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுக்குறாங்க அட்மிட் கார்டு. அந்த அட்மிட் கார்டு தான் நம்மளுக்கு ஐடி கார்டாக யூஸ் ஆக போகுது. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது நவம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு வந்து நடக்க போகுது. ஸோ நல்லபடியாக அதை பயன்படுத்திக்கிங்க. யாரெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலையோ அவங்களாம் கொஞ்சம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குவீங்கன்னு நம்புகிறேன். சரிங்களா? முத வந்து மார்க்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது இல்லாமல் நாப் நாற்பது இருந்துச்சு. இப்போ வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிப்போச்சு. எஸ்சி எஸ்டிக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக படிங்க. ஓப்பன் புக்கை தாண்டி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நோட்ஸ் மட்டும் தான் கொண்டு போகிற மாதிரி இருக்குது. அதுவும் பார் கவுன்சில் நோட்ஸ் மட்டும் தான் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். இப்போ புதுசாக வந்து சட்டமெல்லாம் மாறி இருக்கிறதுனால ஸோ இந்த வருஷம் வந்து எக்ஸாம் வந்து ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். நாம் கொஞ்சம் நல்லபடியாக படிப்போம். படித்த சட்டத்தை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உபயோகமாக இருக்கட்டும். சரி, எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்க்கணும் இல்லையா? அதை நம்ம அடுத்து பார்க்கலாம்.